வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலை நடந்துச்சின்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு தவசி முருங்கைக்கீரை எடுக்க போகிறேன். அதுதான் சமைக்க போகிறோம் இன்னைக்கு. இதில் கூட பாருங்களேன், இலையெல்லாம் சுருங்கி இருக்குது. அதனால் நான் இப்படி பிடிச்சி ஒன்று ஒன்றா எடுக்கிறேன்.
நம்ம தோட்டத்தை சுற்றி பார்த்திங்கன்னா அதில் நிறைய கீரை இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கீரை எடுத்து சமைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தவசி முருங்கைக்கீரை தான் எடுக்கிறேன் சமைக்கிறதுக்கு. இதை வந்து பருப்பு போட்டு சமைக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. மல்டி விட்டமின் கீரைன்னு இதை சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா சாப்பிட கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து கீரைனாலே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கீரை கொடுக்கறது அவ்வளோ நல்லது. இந்த கீரையை வந்து பருப்பு போட்டு நெய் போட்டு நல்லா கடைஞ்சி நல்லா ஒரு சுவையாக கொடுத்தோன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது வந்து வயிற்று பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையை வந்து தொடர்ந்து சாப்பிட்டா எல்லாமே சரியாயிடும்.
சுருங்கிடுச்சு, தூக்கி போட்டு வேணாம்.
இப்போ நான் வந்து 3-4 இடத்துல கீரை இருக்குது. இது தவசி முருங்கைக்கீரை ஒரே செடியிலேருந்து எடுக்கலை. நான் வந்து வீட்டை சுற்றி அங்கங்கே இது தானாகவே வளரும், நாங்கள் வைக்கலை. இப்போ இதில் வந்து சிலது கீரை வந்து பூச்சி வந்திருக்குது. அதனால் கொஞ்சம் எலசாக இருக்கிற கீரையாக பார்த்து பார்த்து எடுக்கிறேன். அதனால தான் அங்கங்கே இடம் மாறி எடுத்துகிட்ருக்குறேன்.
கீரை எடுத்துட்டோம். இன்னைக்கு இதுதான் சமைக்க போகிறோம். பருப்பை போட்டு செஞ்சிட வேண்டியது தான். இதுக்கு கூட வந்து கருவாடு தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அகத்தி கண்ணு பாருங்க, அழகாக வளருது. இது வந்து ஏதோ பறவை போட்டிருக்குது, அதை காப்பாற்றணும். அதை டபுள் பீன்ஸ் பறிக்க வந்தோம். தண்ணி திறந்து விடுவோம் டேங்க்ல. கீழே வாத்தெல்லாம் வெயிட்டிங்ல இருக்குது. தண்ணி இல்லாம சோகத்துல இருப்பாங்க. எப்படி அடிக்குது. காஞ்சிச்சு.
இது ரொம்ப காஞ்சிச்சு.
டபுள் பீன்ஸ் வந்து அத்தை வந்து சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த விதையை போட்டோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கொடி வளர்ந்துருச்சு. இப்போ நாங்கள் நின்று பறிக்கிற இடத்துல வந்து ஒரே ஒரு விதை தான் போட்டு இவ்வளோ பெரிய கொடியாக வளர்ந்துச்சு. இதில் என்ன ஒன்றுனா மஞ்சள் அடிச்சிருக்குது இலையெல்லாம். சரி, இதுக்கு மருந்தும் நாங்கள் அடிக்கலை. ஆனால் நிறைய டபுள் பீன்ஸ் நாங்கள் இதுலேருந்து எடுத்துட்டோம். இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இது என்னன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சா. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற இடத்துல கொஞ்சம் கத்திரிக்காய் கன்றும் நாங்கள் நட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து தேடி டபுள் பீன்ஸ் எங்கெல்லாம் இருக்குதுன்னு எடுத்தோம். ஓரளவுக்கு கிடச்சிது, கொஞ்சம் காஞ்சி இருந்துச்சு.
டபுள் பீன்ஸ் முடிஞ்சிச்சு. அப்படியே மேலே போயிட்டு ரெட்டி இருக்குதான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ரெட்டி இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, வீட்டுக்கு போய் பார்க்கலாம். எடுத்துட்டு டபுள் பீன்ஸ் இங்கே பார்த்தீங்களா மரம். இது வந்து ஃபார்முக்கு அந்த கோழி குஞ்சு சின்னதாக இருக்கும் போது ப்ரூடர் போடுறதுக்கு.
ப்ரூடர் போடுறதுக்கு
அதான் அது ப்ரூடர்னா நிறைய பேருக்கு தெரியாது. கோழி குஞ்சு சின்னதாக இருக்கும் போது அதுக்கு சூடு கொடுக்கும். அம்மா இல்லை தானே, அதுக்காக சூடாக வச்சுப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிடுவாங்க.
ஒரு பேரல் ஒன்று வச்சு
ஃபார்ம் பாருங்க எப்படி கவர் பண்ணிருக்குது. அப்போ இதை வந்து ஒரு பேரல்ல போட்டு பற்ற வச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே சூடா இருக்கும். அதுக்குள்ள போனீங்கன்னா வேர்க்கும். ப்ரூடிங் எப்படி பண்றாங்கன்னு காட்டுற அந்த ப்ராசஸ் எப்படி செய்யறாங்கன்னு இங்க பாருங்க. ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா சின்ன கோழி குஞ்சுனால அதுக்கு சூடு வேணும். பாத்தீங்களா, இது கொஞ்சம் வளர்ந்துச்சு. அது பாருங்க, இங்க பாருங்க, தீனி போட்டு வச்சிருக்காங்க. இதுல அது கீழே வருது, கொத்தி கொத்தி சாப்பிடும்.
இதுக்கு தான் இந்த விறகு. அப்புறம் கோழி சூடுக்கு எப்படி போய் கோழி கோழிலாம் பக்கத்தில் உட்காந்துருக்கு கோழி குஞ்செல்லாம்.
சூடா இருக்கு. இப்போ நம்ம உள்ள வந்ததுக்கு நமக்கே வேர்க்குது.
ம்.
அதிக குளிர் இருந்தா இது வந்து இதுக்கு நல்லது இல்லை, செத்துரும். அப்படியே ஃபார்ம் பக்கத்துல ஜம்போல இருக்குது பம்பளி மாஸ். இந்த பழம் நல்லா பழுத்து இருக்குது, அதை எடுத்துடலாம். இங்க பாருங்க பெருசு. மூக்கு மேல போடலாம் போடலாம். Thank you.
இந்த பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பாருங்க மகாராணி எப்படி கஷ்டப்பட்டு போறாங்கன்ட்டு.
உருள போறேன் இப்போ, அதுதான் பயமா இருக்கு.
அது உருண்டா சூப்பர் வீடியோ இருக்கும், அல்லும் லைக்ஸ் தான்.
போச்சு. எத்தனை பேர் என்ன கிண்டல் பண்ண போறாங்களோ தெரியல.
அந்த நாய் வேற பவு வந்து போச்சு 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 போச்சு.
வந்துட்டேன். சக்சஸ் மக்கள். அடுத்து இளநீ எடுப்போம். செவ்வெளநீ இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். கத்தி வேணும்ல?
வேற தெரியுமா?
இளநீ பறிக்க போறாங்க. மல்லாக்கு பொழுதே போலையாம்.
அதனால வந்து சொல்லிடுறாங்க.
இன்னைக்கு வந்து லீவ் ஸ்ரீலங்கால. புத்த பௌர்ணமி, பௌர்ணமி ஃபுல் மூன்.
இன்னைக்கு போயா
போயா வாயான்னு
போய் அதானே புத்த பௌர்ணமி.
நிறைய பேர் இங்க கேட்பாங்க, ஏன்னா மஞ்சள் போர்டு மஞ்சள் இங்க ஸ்ரீலங்கால எல்லா வெஹிக்கிள்ஸையும் பின்னாடி வந்து
இந்த ஸ்ரீலங்கா. ம்
மஞ்சள் போடு,
மஞ்சள் போர்டு இருக்கும்,
ம்
முன்னாடி வந்து வெள்ளை
முன்னாடி வந்து வெள்ளை போர்டு.
முன்னாடி வெள்ளை போர்டு, அங்க வந்து பப்ளிக் வந்து மஞ்சள் போர்டு,
முன்னாடி வெள்ளை போர்டு. ஆமா, அங்க இந்தியாவில் வந்து டாக்ஸி அந்த வண்டிக்கெல்லாம் மஞ்சள் போர்டு, இப்போ பிரைவேட் வண்டிக்கு வெள்ளை போர்டு.
மஞ்சள் போர்டு பிரைவேட்க்கு வெள்ளை.
இங்க வந்து ரெண்டு இதுவும் ஃப்ரண்ட்ல வந்து வெள்ளை, பேக்ல மஞ்சள். அந்த ஃபுல்லா தான் ஏறுறவங்க வரல, அதனால இது கீழே அப்படியே கயிறு வச்சு இறக்கணும். இதை
2000 கோர்ஸ் படிச்சவங்க யாரும் வரல.
இருக்க போது கீழே விழுந்து இங்க கத்தி பைக்கை கழுவிட்டு இருந்தான். இதை வச்சாலும் இதை அதை போட்டு இதுக்கு வந்துட்டான்.
பைக்கா கழுவி முடிச்சாச்சு, காய வச்சிருக்கேன். இப்ப இந்த கத்தி அவ்வளவு நல்லா வெட்டுப்படுதுன்னா அதனால தான் அவ்வளவு நேரத்துல வெட்டினீங்க.
நல்லா பாருங்க, டான்ஸ் ஆட சொன்னா ஆடாம நொண்டி நொண்டி வரான்.
இன்றைக்கி வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இந்த செவ்வலனியை வெட்டி குடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம பங்களாவில் வேலை செய்கிற 5 லேடிஸ் இருக்கிறாங்க,
தண்ணி
தெரிச்சிருச்சா?
அவங்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெட்ட சொல்லியிருக்கிறோம். 2 கொலை வெட்ட சொல்லியிருக்கிறோம் செவ்வலனி.
நல்ல தண்ணி, செம்ம குளிர்ச்சி. இது செவ்வலனி குளு குளுன்னு இருக்கும். குடிச்சா உடனே கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இளநீ குடிக்க கிளாஸ் கூட வருது. உள்ளுக்கு பேக்கெட் போடுற வேலை நடக்குது இன்னைக்கும். போடுறாங்க பாருங்க.
இந்த ரெண்டு தான் வருது.
மல்லா இன்னைக்கு லீவா?
இன்னைக்கு வேலை
ம்
என்ன வேலை?
பில்லு வெட்டு.
பில்லு வெட்டா?
எத்தனை பேர் வேலை இன்னைக்கு?
இன்னைக்கு ஆம்பளையால் 11, பொம்பளையால் 11, ஆம்பளையால் 4.
இப்போ இன்னைக்கு என்ன வேலை? புல் வெட்டில் என்ன ஆட்டா?
இன்னைக்கு புல்லு வெட்டு அந்த ஆபீஸ்க்கு மேல் துண்டுல. இன்னைக்கு முடிச்சிருவாங்களான்னு சொல்ல தெரியல, ஆனா ஒரு அளவுக்கு முடிப்பாங்க.
எவ்வளோ முடிஞ்சிருக்கு இப்போ?
இப்போதைக்கு கொஞ்சம் மேல போயிருக்கு.
மல்லாக்கு வந்து கிளாஸில் ஊற்றி குடிக்க வேணாமா, அப்படியே குடிக்கணுமா நேச்சுரலாக. அதனால் பாருங்கள், அப்படியே வச்சு குடிக்கிறான்.
அதான் கொட்டிடுச்சு, இல்லை புளுசு கொட்டிடுச்சு.
முத்திச்சுல தேங்காய்.
இவ்வளோதான் தண்ணி.
ஐயா,
கலர பாருங்க.
அப்போ இதையும் எடுக்கணும் தான் கரெக்டான சைஸ் போல.
This is king coconut.
சுருக்குந்து
கல்ல
நல்லா இருக்கு. இது நான் அதிகமா குடிக்க மாட்டேன், ஒரு மாதிரி கோல்டு மாதிரி ஆயிடும். செவ்வரளி நல்லா குளிர்ச்சி.
ஜிம்டர்
நாகப்பழம் மாதிரி இருக்குது. இது என்ன பழம்னு சொல்லுங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி.
ஜஸ்ட் பண்ணுங்க.
இங்கே வச்சுட்டுங்க பாருங்க, நம்ம மக்களுக்கும் இளநீ வெயில் பயங்கரமா இருக்கு. எல்லாரையும் ஒரு இளநீ குடிக்க சொல்லிட்டு
புஷ்பா லொட்டங்காய் வச்சு வெட்டிட்டு இருக்கு.
ரெண்டும் நல்லா தேங்காய் சாப்பிடுறது எப்படியா?
சும்மா தேங்காய் தின்னுக்கிட்டு வேலை வெட்டி இல்லை அவங்க
இவன்
எல்லாம் மரத்துக்கு கீழே இருந்து கேம் கொடுக்குறீங்க. இந்த
மரம் கோவிச்சுக்கிற போதுங்க.
பாத்து தம்பி
பாருங்க, வெட்டுவானா நிக்குது.
குடிச்சிட்டு தொங்கு மல்லா. ஐயோ உருங்க.
தெரிச்சிருச்சு.
ஐ இன்னும் ஊத்தணும், இன்னும் ஊத்தணும். நிறைய இருக்கு தண்ணி. நான் குடிக்கிறேன். முன்னாடி குடிச்ச அந்த இதை விட இது டேஸ்ட் கம்மி.
நல்லா பாரு, கம்மி தான்.
இது டேஸ்ட் கம்மி.
இல்ல இல்ல
இளநிலே குளிக்கிறான் நல்லா.
இல்ல, இதுல வெட்டின துண்டொன்னு போயிருச்சு தொண்டைக்கு.
பொய் சொல்லாத.
உண்மைக்கும்.
83 பேக் போட்டிருக்குது. பெரிய பாக்கெட்லாம் மாத்தியாச்சு.
இன்னும் 17 இருக்கு.
இன்னும் சிலது இருக்குது இங்க பாருங்க.
இன்னும்
இன்னும் 17 இருக்கு.
87 போட்டாச்சு. இன்னைக்கு முடிச்சிருந்தது.
தண்ணி ஊத்திடணும். கரெக்டா 43 கிலோ. கௌரி இல்ல 0 வந்துச்சு.
43.3.
43.
மாதம் மாதம் நம்ம பங்களாவில் வேலைக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி செக் பண்ணிவிடுவோம் நாங்கள். இல்லைன்னா அவங்களே கேட்பாங்க, அம்மா கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கன்னு. ப்ரெஷர், சுகர், வெயிட்டை செக் பண்ணி சொல்லிடுவோம். அதிகமாக சுகர் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அடுத்த நாளே டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்லிடுவோம். அதனால் இது சும்மா நாங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு செக் பண்ணி ஒரு நோட்டில் எழுதிக்கிறோம். அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் டாக்டரை பாருங்கன்னு சொல்லிடுவோம். இப்போ 5 பேர் வந்திருக்குறாங்க நம்ம பங்களாக்கு. 5 பேருக்கும் செக் பண்ணி சொல்லியாச்சு. எல்லாருக்கும் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்று ரெண்டு பேருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருந்தது, அவ்வளோதான். நாங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் மாதம் மாதம் கிளினிக் போவாங்க இங்கெல்லாம் ஸ்ரீலங்காவில். அங்கே வந்து ஃப்ரீயாக செக் பண்ணிவிட்டு ப்ரெஷருக்கு சுகருக்கெல்லாம் ஃப்ரீயாக டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு ஒரு மாதத்துக்கு தேவையான மருந்தை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரெகுலராக செக் பண்ணிடுவாங்க அதெல்லாம்.
சிஸ்டருக்கு வருது நல்லா. தேவிகாக்கு ரத்தம் வருது நல்லா.
நல்லா
டைட்டா இருக்காதுங்க, சும்மா லூஸ் ஆயிடுச்சுக்கோங்க கையை.
கையை டைட் பண்ணாங்க. அவ மடியில வச்சுக்க சொல்லுவா. கைய மடியில வச்சுக்கோ.
கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட லூஸ் ஆகிங்க கையை போட்டு நல்லா வந்துடும் போல. இது தேவிகாது.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நீடில் மாற்றி தான் சுகர் டெஸ்ட் பண்ணோம். அந்த நீடில் அவங்கக்கிட்டே கொடுத்து விட்டுட்டோம். மாற்றி மாற்றி தான் நாங்கள் எடுத்தோம். இன்றைக்கி லன்ச் டைம் முடிச்சுட்டு எல்லாரையும் வர சொல்லியிருந்தேன், அப்படியே செக் பண்ணிடலான்னு. கரெக்டாக வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. ஒரு 1:30 மணி இருக்கும். எல்லாருக்கும் செக் பண்ணியாச்சு. இப்போது சந்தோஷமாக அவங்க நிம்மதியாக வேலைக்கு போயிட்டாங்க. கோழிக்கு தீனி போடுற டைம் வந்துடுச்சு. மணி 2:45 2:30க்கு தீனி போடுவாங்க. எல்லாம் பின்னாடியே ஓடுது பாருங்கள். அப்புறம் தோட்டமே அமைதியாகிடும், எல்லாம் போய் செட்டில் ஆகிடும். உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக எம்டி காலியாகிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் 5:40 அப்படி இருக்கும். சன்செட் ஆகிறத அப்படியே வீடியோ எடுத்தோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.